Tamil நிலத்தில் மன்னர்கள் கட்டிய கோட்டைகளில் எஞ்சியிருக்கும் ஒரே அடையாளமாக திகழ்ந்து வரும் செஞ்சி கோட்டையானது தற்போது உலக புராதன சின்னமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அப்படி என்ன சிறப்புகள் இந்த கோட்டையில் உள்ளன என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம்.
விழுப்புரம் மாவட்டத்தின் சிறந்த சுற்றுலா தலங்களில் ஒன்றாக செஞ்சி கோட்டை விளங்கி வருகிறது. சோழர் காலத்தில் சிங்கபுரி என்று அழைக்கப்பட்ட இந்த பகுதிதான் நாளடைவில் திரிந்து செஞ்சி என்று மாறியது. சோழர்கள் பலவீனம் அடைந்த பிறகு ஆனந்தகோன் என்ற குறுநில மன்னர் கோனார் வம்ச ஆட்சியை செஞ்சியில் பதிமூன்றாம் நூற்றாண்டில் நிறுவினார். பிறகு அதே பதிமூன்றாம் நூற்றாண்டிலேயே கோன் சமூக ராஜவம்சத்தால் ஆனந்தகோன் என்ற அரசரால் இந்த செஞ்சி கோட்டை கட்டப்பட்டது. பிறகு கிருஷ்ணகோன் என்ற அரசர் இதனை விரிவுபடுத்தினார். மூன்று பக்கமும் மலைகளால் சூழ்ந்து சுமார் பதிமூன்று கிலோமீட்டர் சுற்றளவு, பதினோரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டிருக்கிறது இந்த கோட்டை. இந்தியாவின் தலைசிறந்த உட்புக முடியாத கோட்டை என்று சத்ரபதி சிவாஜியே வாயார பாராட்டியிருக்கிறார். அதேபோல கிழக்கின் ட்ராய் என்று ஆங்கிலேயர்களும் இந்த கோட்டையை புகழ்ந்தனர். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்றில் தேசிய நினைவுச் சின்னமாக அறிவிக்கப்பட்டு இறுதியாக தொல்பொருள் துறையின் கட்டுப்பாட்டில் வந்து சேர்ந்தது இந்த கோட்டை. ராஜா தேசிங்கின் இந்த கோட்டையில் தர்பார் மண்டபம், அந்தப்புரம், படை வீடுகள், யானை மண்டபம், குதிரை லாயங்கள், மாட மாளிகைகள், கோயில்கள், தானிய களஞ்சியங்கள், ஆலயங்கள், உடற்பயிற்சி கூடம், பீரங்கி மேடை, வெடிமருந்து கிடங்கு, தோரண வாயில்கள், காவல் அரண்கள், பாதாள சிறை, மதில் சுவர், அகழி போன்ற அனைத்துமே நிறைந்துள்ளன. இந்தியாவில் செஞ்சிக்கோட்டை உட்பட பனிரெண்டு இடங்களை உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்க வேண்டும் என UNESCO அமைப்பிற்கு மத்திய அரசு கடந்த வருடம் பரிந்துரை செய்திருந்தது. இந்த பரிந்துரையில் தமிழகத்தில் இருந்து செஞ்சிக்கோட்டை மட்டுமே இடம்பெற்றது. இதனையடுத்து UNESCO அமைப்பினர் மற்றும் நினைவுச் சின்னங்கள் மற்றும் தலங்களுக்கான சர்வதேச ஆணைய உறுப்பினர்கள் அடங்கிய குழுவினர் கடந்த வருடமே செஞ்சிக்கோட்டையை நேரில் வந்து ஆய்வு செய்தனர். கோட்டையின் உறுதித்தன்மை, சுற்றுலா பயணிகளுக்கான பாதுகாப்பு குறித்தும் நேரடி ஆய்வு செய்து அது தொடர்பான அறிக்கையையும் தாக்கல் செய்திருந்தனர். இந்நிலையில்தான் தற்பொழுது UNESCO உலக புராதன சின்னங்களில் செஞ்சிக்கோட்டை இடம்பெற்றுள்ளது. மராத்தியர்களின் இராணுவ கட்டமைப்பை வெளிப்படுத்தும் வகையில் செஞ்சிக்கோட்டை அமைந்திருப்பதாக UNESCO அறிவித்திருக்கிறது. அதாவது நம்முடைய நாட்டில் உள்ள தாஜ்மஹால், தஞ்சை பெரிய கோவில், மாமல்லபுரம் சிற்பங்கள் என நாற்பத்தி இரண்டு இடங்கள் UNESCO பாரம்பரிய அந்தஸ்தை பெற்றவையாக திகழ்ந்து வரும் நிலையில் அதே அங்கீகாரத்தை பெற்றுள்ளது வரலாற்றின் சாட்சியமாக எண்ணூற்று முப்பது ஆண்டுகளை கடந்து நிற்கும் நம்முடைய செஞ்சிக்கோட்டை.